ஏமா, இது என்ன பள்ளிக்கூட டெஸ்டா? DNA test. இதுக்கு ஒத்துக்கிட்டா வீடு, ஊத்திக்கிட்டா புழல் ஜெயில் தான்.
அங்கிள், நான் உண்மையை சொல்லிடுறேன்.
சொல்லு.
நான் நிஜமான கஸ்தூரி இல்ல. என் நிஜ பேரு
பித்தலாட்டக்காரி, ஃப்ராடு.
ஆ?
உன்னோட தில்லுமுல்லை எப்படி கண்டுபிடிச்சேன்னு பாக்குறியா? நேத்து நைட்டு தான் இந்த விஷயத்த நான் மீனாட்சிக்கிட்டேயே சொன்னேன். அப்போ யாரோ அதை ஒட்டு கேட்டுட்டு அவசர அவசரமா உன்னை தயார் பண்ணி தப்பும் தவறுமா இங்க கொண்டாந்து நிறுத்திருக்காங்க. ஏய், எத்தனையோ எவிடன்ஸ் சொன்னியே, கழுத்துல போட்டிருக்கிற லாக்கெட்டை காட்ட மறந்துட்டியே. இப்போ யோசிச்சு என்ன பிரயோஜனம்? அப்பா அம்மா படத்தை கொண்டு வரும்போதே நான் கண்டுபிடிச்சிட்டேன். செத்து போனவங்க போட்டோவை கொண்டு வந்து இவங்க திரும்பி வருவாங்கன்னு சொன்ன பாரு, பெரிய தமாசு தான். என்னம்மா கங்கா, கரெக்ட் தானே? நான் நடந்த விஷயத்தெல்லாம் எல்லார்கிட்டையும் சொல்லும்போது ராமகிருஷ்ணனும் அவர் மனைவியும் இறந்த விஷயத்த நான் சொல்லலை. சொல்லியிருந்தா நீ முழிச்சிட்டு இருப்ப. இவ்வளோ பெரிய லாஜிக் மிஸ்டேக்கை வச்சுக்கிட்டு என்னை ஏமாத்தலான்னு பார்க்குறியா? மரியாதையா உண்மையை சொல்லிடு. யார் உன்னை செட்டப் பண்ணி இங்கே கொண்டாந்து விட்டாங்க?
உண்மையை சொல்லிட்ட வந்த வழியே திரும்பி போகலாம், இல்ல போலீஸ் ஜீப்ல தான் போகணும். சொல்லு.
சாரி சார், நான் உங்ககிட்ட பொய் தான் சொன்னேன்.
அதான் நானே கண்டுபிடிச்சிட்டேனே, சொல்லு.
என்னை மன்னிச்சிருங்க சார். ஆக்சுவலாக என்னை அனுப்புனது இவங்க தான்.
ஏய், ஒழுங்கு மரியாதையா பொட்டியை தூக்கிட்டு ஓடு, போ போ.
அண்ணி, இப்படி ஒரு காரியத்தை பண்ண உங்களுக்கு வெக்கமா இல்ல? ச்சே!
என்ன நீ இப்படி பண்ணிட்டீங்க? நம்ம யார் பேர்லயாவது சொத்து எழுதி வச்சா பரவாயில்ல, எவ்வளவு ஒருத்தைய கூட்டிட்டு வந்து அவ பேர்ல சொத்து எழுதி வைக்க பாக்குறீங்க? அவ பாட்டு ஓடி போயிட்டானா?
ஏய், உன்னோட பிரச்சனை இதானா?
இல்லப்பா, அது வந்து நான் உங்களுக்கு புரியணும்னு தான் சொன்னேன்.
லூசு பயல. கங்கா, உலகத்திலேயே பெரிய ஃப்ராடு சிவசு உங்க அப்பா தான் நினைச்சேன். உங்க அப்பனையே நீ மிஞ்சிட்டம்மா. அசிங்கமா இல்ல? ச்சே.
இவருக்கு முன்னாடி நாம கோவப்படணுமே.
நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை கங்கா.
நீங்க பேசாதீங்க. உங்களை பார்த்தாலே எனக்கு பத்திக்கிட்டு வருது. ஒழுங்கா படிச்சு உருப்படியா சம்பாதிச்சு எங்களை வசதியா வச்சிருப்பீங்கன்னு பார்த்தா ஒண்ணுக்கும் உதவாம இருக்கீங்க. உங்களை கட்டிக்கிட்டதுக்கு செவத்துல போய் முட்டிக்கலாம் போல இருக்கு.
இங்க பாரு, தப்பெல்லாம் உன் மேல, நான் எதுவுமே செய்யல.
நீங்க எதுவுமே செய்யாதனாலதான் எனக்கு கோவம் வருது. சொத்தை அடைய பிளான் பண்ணா சொதப்பிடுறீங்க.
அண்ணி, இவன் என்ன பண்ணாலும் இவனை திட்டிட்டு இருக்கீங்க.
ஆ வா, அண்ணனுக்கு ஒண்ணுன்னா உடனே வக்காலத்து வாங்க வந்துருவியே. உங்க ரெண்டு பேருக்கும் ஒன்னும் தெரியாதுன்னு தான் நான் கீதாவை கஸ்தூரியா நடிக்க வச்சேன். ஆர்வ கோளாறு மாதிரி அவளை கேள்வி மேல கேள்வி கேட்டு கன்ஃபியூஸ் பண்ணி ஓட வச்சிட்டீங்க.
ஏன் கங்கா, நீ எது செஞ்சாலும் என்கிட்ட சொல்லிட்டு தானே செய்வ. நீ தான் கீதாவை கஸ்தூரியா நடிக்க இங்க கூட்டிட்டு வந்தேன்னு ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல.
இந்த விஷயம் முன்னாடியே தெரிஞ்சிருந்தா எங்க பங்கு நாங்க ஏதாவது செஞ்சிருப்போம்ல.
கிழிச்சிங்க. நான் ஒவ்வொன்னத்தையும் உங்ககிட்ட சொல்லிட்டு தானே செஞ்சேன். என்னத்தை சாதிச்சிங்க? எல்லாமே சொதப்பல்ல தானே முடிஞ்சது.
ரா பகலா கண் முழிச்சு கீதாவை கஸ்தூரியா கொண்டு வர நான் என்னெல்லாம் பாடுபட்டேன், அத்தனையும் பாழா போச்சு. நமக்கில்ல, நமக்கில்ல, இந்த சொத்து நமக்கில்ல. 1.5 வயசுல காணாம போன எவ்வளவு ஒருத்தி திரும்பி வர போறா, சொத்து எல்லாத்தையும் புடுங்கிட்டு போறா. அப்புறம் நாம நடு தெருவுல தான் நிக்கணும்.
அப்படிலாம் நிக்க வைக்க மாட்டா.
மீனாட்சி, நீ எதுக்கு எங்க குடும்ப விஷயத்துல தலையிடுற?
ஏன்னா இது நான் சம்பந்தப்பட்ட விஷயம்.
நீ என்ன சொல்ற?
நான் தான் அந்த கஸ்தூரி.
இங்க பாரு, நான் ஏற்கனவே சொத்து போச்சேங்கிற கோவத்துல இருக்கேன். நீ வேற ஏதாவது சொல்லி மூட் அவுட் பண்ணாத.
ஐயோ அதெல்லாம் இல்லைங்க, உண்மையிலேயே அந்த கஸ்தூரி நான் தான்.
ஹலோ, எங்கெல்லாம் பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
ஆட என்னடா இது, நல்லதுக்கே காலம் இல்லாம போச்சு. 1.5 வயசுல காணாம போன அதே கஸ்தூரி நான் தான்.
நீங்க மீனாட்சி, நீங்க எப்படி கஸ்தூரி ஆக முடியும்?
அந்த கஸ்தூரி தான் மீனாட்சியா மாறிட்டேன்.
மீனாட்சி ப்ளீஸ், எங்களை வெறுப்பேத்தாத.
ஐயோ நான் மீனாட்சி இல்லைங்க, கஸ்தூரி.
நீ தான் கஸ்தூரின்னு மாமா கதை சொன்ன அன்னைக்கே சொல்லிருக்கலாம்ல.
காரணமாதான் நான் அன்னைக்கு பேசாம இருந்தேன்.
அதான் ஏன்?
ஏன்னா நீங்க எல்லாரும் இந்த வீடு உங்களுக்கு கிடைக்கணும், அதை வச்சு வாழ்க்கைய ஒசத்திக்கலான்னு இருக்கீங்க. அந்த ஆசையில நான் மண்ணள்ளி போட விரும்பல.
அப்போ உண்மையிலேயே உனக்கு இந்த வீட்டு மேல ஆசை இல்லையா?
இல்லன்னு யாரு சொன்னது? ஆனா உங்களுக்கு அதை விட அதிகமா இருக்குல்ல.
இருந்ததுதான், ஆனா இப்பதான் இல்லைன்னு ஆயிடுச்சே. நீ தான் புதுசா கஸ்தூரின்னு சொல்றியே, நாங்க பெட்டியை தூக்கிட்டு கிளம்ப வேண்டியதுதான்.
அதெல்லாம் யாரும் எங்கேயுமே போக வேண்டாம், நம்ம எல்லாரும் ஒன்னா இருப்போம்.
ஆமா, நீங்க தான் கஸ்தூரின்னு நாங்க எப்படி நம்புறது?
அதான் அப்பா ரூம்ல போட்டோ இருக்கே. இவங்களும் கீதா சொன்ன மாதிரி அவங்கள அப்பான்னு சொல்ல போறாங்க.
அதெல்லாம் இல்ல.
இப்ப நம்புறீங்களா நான் தான் உண்மையான கஸ்தூரின்னு? ம், இப்பவும் நான் தான் கஸ்தூரிங்கிற உண்மையை சொல்லியிருக்க மாட்டேன். இங்க ஏமாத்தி இன்னொருத்தி வந்து சொத்துக்காக இன்னொரு குழப்பத்தை உண்டாக்கிட கூடாதுல, அதனாலதான் உண்மையை சொன்னேன். நான் தான் கஸ்தூரிங்கிற உண்மைய எக்காரணத்து கொண்டும் சுந்தரம் சார் கிட்ட நானா சொல்ல மாட்டேன். நீங்களும் சொல்லாதீங்க.
ம்.
இந்த சொத்து எப்பவும் போலவே சுந்தரம் சார் பேர்லயே இருக்கட்டும். ம்?
என்னது, ஏன் பெட்ரூம்குள்ள வந்து நிக்கிற? உனக்கு கொஞ்சம் கூட டீசென்சியே இல்லையா?
என்னது உன் பெட்ரூமா? என்ன கங்கா மறந்துட்டியா? இந்த வீடே என்னோடது. மணி என்னாச்சு?
7 மணி.
7 மணி வரைக்கும் ஒரு பொம்பளை தூங்கலாமா? சீக்கிரம் எழுந்திருச்சு காஃபி போடு.
என்னங்க என்னங்க, எழுந்துருங்க, அங்க பாருங்க.
ஏ கங்கா, தூங்க விடுறி. என்ன எங்க?
ஏய், உன் பொண்டாட்டி எழுந்திருச்சு காஃபி போட சொல்லு. நான் சவாரிக்கு கிளம்பணும், நீ போய் ஆட்டோல உட்காரு.
நான் எதுக்கு பண்ணணும்? நான் என்ன உன் வேலைக்காரனா? உன் வேலையை பார்த்துட்டு போ.
என்னது, நான் வேலையை பார்த்துட்டு போகணுமா? இந்த வீடு என் பேர்ல இருக்கு. இங்க நான் சொல்றதுதான் சட்டம். நீங்க இங்க இருக்கணும்னா என் வார்த்தைக்கு மறு வார்த்தை பேசாம வேலை செய்யணும்.
நான் எதுக்கு செய்யணும்? என்னால செய்ய முடியாது.
முடியாதுன்னா வீட்டை காலி பண்ணு, வெளியில போ.
என்னது, வீட்டை காலி பண்ணுமா?
இது என்னோட வீடு. என் வீட்டுல குடியிருக்க நீங்க என்ன வாடகையை குடுக்கறீங்க? இத்தனை வருஷம் ஓசில தானே இருந்தீங்க.
கூட்டி கழிச்சு பார்த்தா ஆயுசு முழுக்க என்கிட்ட வேலை செஞ்சாலும் அந்த கணக்கு கழியாது. அதனால நான் சொல்றபடி நீங்க கேட்டா நீங்க இந்த வீட்ல இருக்கலாம். இல்லனா மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கிட்டு வெளியில போங்க.
அடி பாவி, நேத்து நீ எங்ககிட்ட என்ன சொன்ன? எனக்கு சொத்து மேல ஆசை கிடையாது, அது கிடையாது, இது கிடையாதுன்னு சொன்ன. இப்ப இப்படி பேசுற?
நீ குறுக்கால பூந்து ஏதாச்சும் பண்ணிர போறேன்னு தான் நான் அப்படிலாம் பேசினேன்.
அடி பாவி,
மச மசன்னு நிக்காம நான் சொல்றதை எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருந்தேனா நல்லபடியா இந்த வீட்ல இருக்கலாம். இல்லனா போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான்.
நீ சொல்றத கேட்க முடியாது.
முடியாதா? எதுத்த பேசுற? எதுத்த பேசுற?
ஏங்க ஏங்க,
எதுத்த பேசுற? எதுத்த பேசுவியா?
எங்க அடிச்சிட்டு இருக்கா பாத்துட்டு இருக்கீங்க?
இல்ல இல்ல இல்ல, நான் வரல.
பேசுவே நீ.
எனக்கு வேலையும் இல்ல வெட்டியும் இல்ல. திடீர்னு வீட்டை விட்டு வெளியே போக சொன்னா நான் என்ன பண்ணேன்? நான் பேசாம ஆட்டோவே கழுவிக்கிறேன்.
ஓடு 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 ஓடு, போ போ இங்கிருந்து.
எங்க எங்க?
நீ என்ன பாக்குற? நீ போ போ போங்கறல, போ போ.
என்னாச்சு கங்கா?
ஒண்ணும் இல்லைங்க.
ம்.
கனவா இது? ஒரு நிமிஷம் நான் பயந்தே போயிட்டேன். ஒருவேளை உண்மையான வாரிசு மீனாட்சியா இருந்தா இருக்கவே கூடாது. நம்ம மாமனாரு பெத்த பொண்ணை விட மீனாட்சி மேல ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்காரு. இவ ஏதாவது சொல்லி மாமனார் கேக்குறதுக்கு முன்னாடி நாமளே ஏதாவது கண்டுபிடிச்சு இவ டூப்ளிகேட்னு நிரூபிக்கணும். இந்த வீட்ல என்னோட ஆட்சி தான் நடக்கணும்.
Good morning. ஏங்க, நானே கதவு தட்டி உங்களை எழுப்பலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்குள்ள நீங்களே எந்திச்சு வந்துட்டீங்க. இந்தாங்க காஃபி.
என்ன மீனாட்சி சீக்கிரமா எழுந்துட்ட?
காலையில சீக்கிரம் எழுந்திருச்சு எல்லா வேலையும் செய்யறது பொண்ணுங்களோட கடமை இல்லையா? அதான் இந்தாங்க குடிங்க.
இந்த காஃபியை குடிக்கலாமா? காஃபில ஏதாவது விஷம் விஷம் கலந்துருப்பாளா?
என்ன யோசிக்கிறீங்க?
ஒண்ணும் இல்ல.
அப்படியே உங்களா?
என்ன பண்ண போற?
ஐயோ, அப்படியே உங்களை உட்கார வச்சு எந்த வேலையும் பார்க்க விடாம தாங்க தாங்க தாங்கன்னு தாங்க போறேன். உட்காருங்க, குடிங்க.
ஆஹா, ஓஹோ, பேஷ் பேஷ், பிரமாதண்டா பழம்.
ம், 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 ஆ, ஆ, பிரமாதம்.
ம், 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 ஆ.
ம். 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 ம்.
ம், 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 ம்.
ம். <laughs>
ம். <laughs> ம். ஆ. ஆ. <laughs> ஏன் சாமி ஒண்ணு கவனிச்சிங்களா?
ஆ? என்ன?
நாம இந்த சாமியார் கிட்ட போட்டதுலேருந்து நமக்கு சாப்பாட்டுக்கு பிரச்சனையே இல்லை.
ம்.
<laughs> இந்த பக்தர்கள் வந்து அன்னதான முறைப்படி நமக்கு எதையாவது கொடுத்துட்டு போறாங்க.
ஆமாமா.
சாப்பாடு, பழங்கள், ஸ்வீட்டு நிறைய கொடுக்குறாங்க. அதனால நமக்கு சாப்பாடு பிரச்சனையே இனிமே கிடையாதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
<laughs>
ஏண்டா விட்டா பர்மனண்டா இப்படியே இருக்கலாம்னு சொல்லுவ போல் இருக்கு. டேய், போலீஸ்ல இருந்து தப்பிக்கிறதுக்காக நாம இப்படி மாறுவேஷம் போட்டு சுத்திட்டு இருக்கோம்டா. கமலஹாசன் கூட இப்படியெல்லாம் கெட்ட போட்டிருப்பாரான்னு தெரியலடா. எல்லாம் உன்னாலடா, உன்னால.
எல்லாம் காலத்தின் விதி, ஒன்னும் பண்ண முடியாது.
டேய், விதி உன்னை தூக்கி போட்டு மிதிக்கும். அப்ப சரியாயிடும் எல்லாம். ஆமா, இப்ப எதுக்கு என்ன சாமி சாமின்னு கூப்பிட்டுட்டு இருக்க?
ஆமா, நான் எதுக்கு உங்களை சாமி சாமின்னு கூப்பிட்டுட்டு இருக்கேன்? சாரி சாமி. ஐயோ, அப்பவும் சாமினே வருது. Sorry boss. Pass, நான் தெரியாம தான் கேட்கிறேன்.
ம்.
நீங்க தான் பல கோடிக்கு அதிபதியாச்சே, உங்களால ஒரு 100 200 கூடவா புரட்ட முடியல?
ம். முடியலடா, எல்லா அக்கௌண்ட்டும் பிளாக் பண்ணிட்டாங்களே. ஆனா இது நிரந்தரமா இருக்காது. இன்னும் ஒரே வாரம் எல்லாம் சரியாயிடும்.
சரி ஆயிடும் இல்ல, சரி ஆகணும்.
ஆ. ஆ.
இதுக்கு மேல இந்த சிவசுனால தாங்க முடியாது.
ஆ.
தினமும் 3 வேளையும் நல்ல சாப்பாடும் குடியும் குடுத்தனமா இருந்தேன்.
ம். ஆ.
இப்ப என்னடான்னா பகல்ல பாலும் பழம் மட்டும்தான் கிடைக்குது, ராத்திரிக்கு ஒண்ணுங்க.
ஆ. பக்தே வராங்க, பக்தே வராங்க.
வணக்கம்.
சாமி கும்புற சாமி.
வாம்மா.
குடுமா.
ம். என்னம்மா பிரச்சனை சொல்லுமா?
சாமி, கல்யாணம் ஆகி 5-6 வருஷம் ஆச்சு சாமி. இன்னும் குழந்தை பாக்கியம் இல்ல. நீங்க தான் ஏதாவது ஒரு வழியை சொல்லணும் சாமி.
ஏமா அதையாமா இவர்கிட்ட சொல்லிட்டு இருக்கிற? நீ ஒண்ணு பண்ணு, நேரா போய் உன் புருஷனை கூட்டிட்டு
ஏய்,
இல்ல இல்ல நல்ல டாக்டரா போய் பாருமான்னு சொல்றேன்.
அது ம். ம். மகளே, நான் சொல்றத கவனமா கேளு.
ம்.
ஒரு மண்டலம், அதாவது 48 நாள் கோபுர கலசத்தோடு இருக்கிற கோயிலுக்கு தினசரி சாயந்தரம் 6 மணிக்கு போய் 108 முறை கோயிலை சுத்தி வா.
ம்.
உனக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைக்கும்.
ரொம்ப நன்றி சாமி. இந்தாங்க சாமி 51 ரூபா காணிக்க.
ம் ம் ம்.
ஏமா, சாமிக்கெல்லாம் 51 ரூபா கொடுத்தேன்னா கோட்டர் கூட பத்தாது.
அடேய்.
அதாவது சாமிக்கு கொடுக்கறத வந்து இந்த மாதிரி முறையில கொடுக்க கூடாது.
ம்
501, 1001, 1501 அந்த மாதிரி கொடுத்தாதான் சாமிகளுக்கு ஒரு மரியாதை இருக்கு.
ம் ம்
அடுத்த தடவை வரும்போது அப்படி கூட.
சரிங்க சாமி.
சரி, போயிட்டு வா.
போயாச்சு. ஏண்டா இந்த கெட்டப்புல நம்ம காலத்தை தள்ளுறது உனக்கு பிடிக்கலையாடா?
இல்ல சாமி, ரவுண்டா ஒரு அமௌண்ட் கிடைச்சா பல ரவுண்டுக்கு யூஸ் ஆகும்ல, அதைத்தான் சொன்னேன்.
ஓ
ஆமா, அதெல்லாம் இருக்கட்டும். நீங்க என்னமோ ஒரிஜினல் சாமியார் மாதிரி காத்துல இருந்து கலசம் வரும், கலசத்துல இருந்து காத்து வரும்னு அளந்து விடுறீங்க.
அடேய், நான் பொய் சொல்லலடா, நான் உண்மையை தான் சொல்றேன். எங்க அப்பா அப்பவே சொல்லியிருக்காரு எனக்கு. இத விஞ்ஞானபூர்வமாகவும் ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. கலசத்துல பட்டு வர்ற காத்து உடம்புக்கு அவ்வளவு நல்லதான். அந்த ஞாபகத்துல சொன்னேன். விஞ்ஞானம்டா விஞ்ஞானம்.
எல்லாருக்கும் நல்லது சொல்றீங்க, நமக்கு எப்ப நல்ல காலம் பிறக்குன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்களே.
ம் சொல்றேன். டேய், மணி அடிக்குதுடா.
சாமி, நீங்க சொன்னது ஆமான்னு சொல்ற மாதிரியே மணி அடிக்குது. நல்ல சகுனம். என் பொண்ணு தான் பேசுறா.
பேசு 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 பேசு.
ஹலோ கங்கா, சொல்லுமா.
நான் உங்ககிட்ட பேச விரும்பல.
என்னம்மா இது புது லாஜிக்கா இருக்குது? போன் பண்ணிட்டு பேச விரும்பலைன்னு சொன்னா எப்படி?
நீங்க பண்ண காரியத்துக்கு நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன்.
சரி, நீ என்கிட்ட பேசாத, எதுக்கு கால் பண்ண அதை சொல்லு.
பாஸ் இருக்காரா?
ஆ ஆ ஆ இருக்காரு.
போன் அவர்கிட்ட கொடுங்க.
ஆ கொடுக்குறேன். பாஸ், என் பொண்ணு உங்ககிட்ட தான் பேசணுமா? ஆ இந்தாங்க பேசுங்க. இந்த வந்துடுறேன். அம்மா.
ஹலோ கங்கா, சொல்லுமா, எப்படிமா இருக்க?
பாஸ், நான் நல்லா இருக்கேன் பாஸ்.
என்னது பாசா? இன்னும் அந்த பாசை விடவே இல்லையாம்மா நீ?
எப்பவுமே நீங்க எனக்கு பாஸ் தான்.
என்னால உனக்கு ஏதோ விஷயம் ஆகணும், என்ன விஷயம்னு சொல்லு.
அதான் பாஸ், மனசுல இருக்கிறத பட்டுன்னு புடிச்சிட்டீங்க பாருங்க.
<laughs> சரி சரி சொல்லுமா.
இப்பதான் உங்களை புகழ்ந்து பேசினேன், அதுக்குள்ள விஷயத்த போன்ல சொல்ல சொல்றீங்க. நாம ரெண்டு பேரும் பேசுறத யாராவது டேப் பண்ணிட்டா?
<laughs> ஏமா, நாம என்ன தீவிரவாதியா? நம்ம போனை டேப் பண்றதுக்கு? நான் பேசுறதே உங்க அப்பன் கேட்க மாட்டேன்னு தள்ளி போய் நிக்கிறான் பாரு. ஆ.
இல்ல பாஸ், நான் நேர்ல வந்து விவரமா சொல்றேன்.